உடம்புல இருக்கக்கூடிய மிக முக்கிய உறுப்புகளில் நுரையீரல் ஒரு முக்கிய பங்காற்றுது. ராஜ உறுப்புகளில் இதை சொல்கிறாங்க. ராஜ உறுப்புகள் அப்படின்னாலே மற்ற உறுப்புகள்லாம் செயலிழந்தால் கூட உயிர் வாழ முடியும். ஆனால் இந்த உறுப்பில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அது செயலிழந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து உயிர் வாழ முடியாது. அப்படிங்கிறனால ராஜ உறுப்புகள் வந்து நம்ம முன்னோர்கள் வச்சுருக்கிறாங்க. ராஜ உறுப்பை எப்படி தூய்மையாக வச்சுக்கிறது, ஆரோக்கியமாக பாதுகாக்கிறது?
கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். 2 நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது 2 நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் 13, 14, 15, 16 4 நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். ராஜ உறுப்புகளில் ஒரு முக்கியமான உறுப்பு நுரையீரல். நீங்கள் சொல்கிற மாதிரி அக்குபஞ்சரில் மட்டும் இல்லைங்க, சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி உட்பட எல்லா மருத்துவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரலுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. காற்றை வந்து நம்ம உடம்புக்கு வந்து வழங்கக்கூடியது, அதாவது சுத்தமான காற்றை எடுத்துக்கொண்டு அசுத்த காற்றை வெளியே அனுப்பக்கூடிய முக்கியமான இன்ஜின், முக்கியமான ஒரு பொறி எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய நுரையீரல். அப்போது நுரையீரல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு காற்று மாசுபாட்டினால் பொதுவாகவே பல பேர்த்துக்கு வந்து நுரையீரலுடைய ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. காற்று மாசுபாட்டினாலேயே வந்து பொதுவான பாதிப்புகள் இருக்குது. தனிப்பட்ட பாதிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த புகைப்பிடித்தல் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்க, செல்ஃப் ஹேபிட்ஸ்னாலே வந்து பார்த்திங்கன்னா நுரையீரலை கெடுத்து கொண்டிருப்பவர்கள் ஏராளம். இப்போது நுரையீரலை வந்து நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு நாம் கொஞ்சம் கண்டிப்பாக மெனக்கெட்டு தான் ஆகணும். அதுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. நுரையீரலை பலப்படுத்துவதற்கு சில பயிற்சிகள் இருக்குங்க. அதை முதல்ல வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம், தூய்மையாக வச்சுக்கிறதுக்கான ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, நுரையீரலை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு நாடி சுத்தி அப்படின்னு ஒரு பயிற்சி வந்து ரொம்ப அருமையான வழிங்க. நுரையீரலை தூய்மைப்படுது. நுரையீரல் மட்டும் இல்லை, உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நாடிகளையும் சுத்தப்படுத்தினா அதுக்கு நாடி சுத்தினே பேர். குறிப்பாக நுரையீரல் வந்து நல்லா தூய்மை அடைவதற்கு அந்த பயிற்சி உதவி செய்யுதுங்க. எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நாசிகா முத்திரைன்னு ஒன்றுங்க. பாருங்கள், என் கைகளை கவனிங்க. இந்த முத்திரை ஒன்று வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் நாசிகா முத்திரைன்னு பேர். இந்த மாதிரி வந்து சில வயசானவங்களுக்கெல்லாம் இந்த முத்திரை வச்சுக்கிறதுக்கு கை ஒத்துழைக்கலைன்னா தப்பில்லை. சும்மா கையை வந்து இந்த 2 நாசியை அடைச்சிக்கிறதுக்காக ஏதோ ஒரு முத்திரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த முத்திரை வச்சுட்டு பயன்படுத்துனீங்கன்னா முத்திரை மூலமாகவும் நன்மை கிடைக்கும், இந்த பயிற்சியினாலும் ஒரு நன்மை கிடைக்கும். அதை வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது நாசியும் வலது நாசியும் மாறி மாறி அடைக்கணும், திறக்கணும். என்ன செய்யணும் பாருங்கள். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு காற்றை பாருங்கள் உள்ளே எடுக்கணும். அடுத்தது அடுத்த நாசி வழியாக மூச்சு காற்று உள்ளே எடுக்கிறீங்கன்னா ஆப்போசிட் நாசியை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். இப்போ வலது நாசி வழியாக மூச்சு காற்று எடுக்கணும்னா இடது நாசி அடைச்சிருப்பேன். இப்போது ஆப்போசிட்டில் விடணும்.
அப்போ இந்த பக்கம் அடைச்சிக்கிட்டு அந்த பக்கம் திறந்துடுவேன். புரிஞ்சுங்களா? இப்போ இந்த இரண்டையுமே செய்யணும். இந்த நாசியா முத்திரை பயன்படுத்தி செய்யுங்க. இல்லை சாதாரணமாக ஏதோ ஒரு பக்கம் நாசி அடைக்கி திறக்கி இது பண்ணுங்கள். ஒரு நாசி வழியாக மூச்சு காற்று உள்ளே இழுக்கும்போது ஒரு 4 செகண்ட் அளவுக்கு நீங்கள் மூச்சு காற்றை மெதுவாக நிதானமாக எடுத்தீங்கன்னா அதை 8 செகண்ட் அளவுக்கு நிதானமாக வெளியே விடுங்க. பாருங்கள், நிறுத்தி பண்ணி வைக்க வேண்டாம், ஹோல்டிங் கிடையாது, நிறுத்தி வைக்க வேண்டாம். இந்த பயிற்சியை வந்து இயல்பாக செய்யுங்க. நாடி சுற்றி பயிற்சியாக செய்வதற்கு சில கிழமைகள் இதெல்லாமே இருக்குது. பாருங்கள், மூச்சு காற்றை இந்த பக்கம் அடைக்கிறது, இந்த பக்கம், அதாவது ஒரு பக்கம் அடைச்சிக்கிட்டு ஒரு பக்கம் மூச்சு காற்று விடுவீங்க, ஒரு பக்கம் எடுத்துகிட்டு ஆப்போசிட்டில் விடுவீங்க. இது நடக்குது இல்லையா? இதற்கு சூடு குளிர்ச்சி அப்படின்னு இருக்குங்க. நம்ம உடம்புலேயே வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் சூடு, இடது பக்கம் குளிர்ச்சி. நாசிகள் அப்படித்தான், கிழமைகளையும் அப்படித்தான். நீங்கள் என்ன கிழமை வந்து இருக்கிறீங்களோ, இப்போ திங்கள் கிழமைனா திங்கக்கிழமை குளிர்ச்சிங்க. குளிர்ச்சி தினத்தன்னைக்கு இடது நாசி வழியாகத்தான் மூச்சு காற்று எடுக்கணும். அப்படின்னா உங்களுடைய இடது நாசி வந்து திறந்து மூச்சு காற்று எடுத்துங்க. அப்படி ஆப்போசிட்டை வந்து அடைச்சிங்க. ஆப்போசிட்டில் மெதுவாக மூச்சு காற்று விடணும். நான் ஏற்கனவே சொன்னேன், 4 வினாடிகள் மூச்சு காற்று எடுக்கிறதா இருந்தால் அதை 8 வினாடிகள் அளவுக்கு ரொம்ப நிதானமாக மூச்சு காற்று வெளியே அனுப்பணும். வெளியே அனுப்புகிற அதே நாசி வழியாக தான் மறுபடியும் மூச்சு காற்று எடுக்கணும். எடுக்கும்போது 4 செகண்ட்னா விடும்போது 8 செகண்டு, 1:2 அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு இந்த பயிற்சி நிதானமாக செய்யுங்க. பாருங்கள், திங்கக்கிழமை குளிர்ச்சி, செவ்வாய்க்கிழமை சூடு, புதன்கிழமை குளிர்ச்சி, வியாழக்கிழமை வந்து பாருங்கள் அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு மாறும். அமாவாசைக்கு அப்புறமா இருந்தால் இடது நாசி, பௌர்ணமிக்கு அப்புறமா இருந்தால் வலது நாசி அப்படின்னு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை குளிர்ச்சி, சனிக்கிழமை சூடு, ஞாயிற்றுக்கிழமையும் சூடு தான். அப்போ அந்த சூடு சூடு நான் சொல்கிறேன் இல்லையா, அன்னைக்கெல்லாமே வலது நாசி வழியாக தான் மூச்சு காற்றை உள்ளே எடுக்கணும். குளிர்ச்சி குளிர்ச்சி நான் சொல்கிறேன் இல்லையா, அன்னைக்கெல்லாம் இடது நாசி வழியாக தான் மூச்சு காற்று எடுக்கணும். பயிற்சி முடிச்சுக்கும் போதும் அப்படித்தான். எதில் ஆரம்பிச்சிங்க? இப்போ உதாரணத்துக்கு இடது நாசி வழியாக மூச்சு காற்று எடுக்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இடது நாசிலேயே முடிச்சுக்குங்க. வலது நாசியில் எடுக்க ஆரம்பிச்சிருந்தா வலது நாசிலேயே முடிச்சிருங்க. சரிங்களா? இது எவ்வளோ நேரங்க செய்யலாம்? ஒரு 10 நிமிடம் செய்யுங்க போதும். காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒருக்கா செய்துட்டிங்கன்னா இது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நாடிகளுக்கும் சிறந்த பலன் தரக்கூடியது. எல்லா இதையும் சுத்தம் பண்ணும், நுரையீரலையும் சுத்தம் பண்ணும். சரிங்களா? இப்போ நுரையீரலை சுத்தம் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான பயிற்சி. எனக்கு கேட்டால் நீங்கள் தினசரி வாழ்க்கையில் இதை ஒரு வேலையாக கடமையாக மற்ற பயிற்சிகளோடனா இதையும் முக்கியமாக செய்யணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நாடி சுற்றி நுரையீரலை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப சிறந்த ஒரு பயிற்சி. ரைட்டுங்களா? இதற்கப்புறம் பாருங்கள், நுரையீரலுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு இன்னொரு மூக்கை கழுவுவது அப்படின்னு ஒன்று இருக்குங்க. மூக்கை கழுவுறதுக்குன்னு ஒரு கப்பு இருக்குங்க. மூக்கு கழுவும் குவளை அப்படின்னு பேர். இதைய 45 நாளைக்கு ஒரு முறைங்க. அந்த இதில் ஒரு அந்த குவளை பார்த்தீங்கன்னா தெரியும், அலாவுதீன் பூதத்துக்கான இது விளக்கு மாதிரி அது இருக்கும் அந்த குவளை. இதில் தண்ணியை நிறச்சிக்கங்க. வெது வெதுப்பான தண்ணி, கொஞ்சம் போல் கல்லுப்பு கலந்துங்க. நிறைய போடணும்னு அவசியம் இல்லை. கல்லுப்பு கலந்த ஒரு வெது வெதுப்பான நீர் அதில் அந்த குவளையை நிறச்சிருங்க.
ஒரு பக்கமாக சாஞ்சி நின்றுட்டு மூக்கில் ஒரு நாசி வழியாக போகணும். பாருங்கள், சுவாசம் வாய் வழியாக நடந்துட்டு இருக்கணும். ஏன்னா மூக்கு வழியாக தானே இப்போ சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். மூக்கு வழியாக சுவாசிச்சுட்டு இருக்கும்போதே மூக்குக்குள்ளே தண்ணி விட்டால் தலைக்கு ஏறிடும் இல்லையா? அதனால் சுவாசத்தை வாய் வழியாக மாற்றிட்டு, சுவாசம் தடைபடக்கூடாது, சுவாசம் பாட்டுக்கு வாய் வழியாக போயிட்டே இருக்கணும். மூக்கு வழியாக தலையை இப்படி கொஞ்சம் சாய்ச்சி வச்சுட்டு இப்படி இப்படி ஒரு சாய்வில் வச்சுட்டு நீங்கள் மூக்கு வழியாக அந்த தண்ணி விட்டிங்கன்னா அந்த ஓட்டை வழியாக போய் மூக்கில் இந்த துவாரத்தில் போய் இந்த துவாரத்தில் வெளியில் வந்துடும். இந்த குவளை நீர் முடிய வரைக்கும் நிதானமாக இதை பண்ணி முடிங்க. முடிச்சுட்டு இன்னொரு குவளை நீர் அதே மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் கல்லுப்பு கலந்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு இந்த நாசி வழியாக அதே மாதிரி பண்ணினீங்கன்னா சுவாசம் வாய் வழியாக போயிட்டே இருக்கணும். இந்த வழியாக போய் இந்த வழியாக வெளியில் வந்துடும். 45 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பயிற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா நுரையீரல் தூய்மை அடையும். இதுக்கப்புறம் நிறைய பிராணாயாம பயிற்சிகள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குன்னா எந்த ஒரு சாதாரண பயிற்சி பண்ணினீங்கன்னா கூட நுரையீரலை தூய்மை செய்யறதுக்கு அதுவும் உதவி செய்யும். இது கூட சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, சின்ன வெங்காயம் ஒவ்வொரு வேளை உணவுக்கு முன்னாடி பச்சையாக 2 அல்லது 3 சின்ன வெங்காயத்தை பச்சையாக மென்று சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு வெது வெதுப்பான சுடுநீர் குடிச்சிருங்க. இதுவும் வந்து நுரையீரலை தூய்மைப்படுத்தும். பைனாப்பிள் இருக்கு இல்லைங்களா, அன்னாசி பழம், இதையை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடலாம் அல்லது ஜூஸாக குடிக்கலாம். இதையும் வந்து பார்த்திங்கன்னா காலை வேளைகளை எந்த உணவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியான வெறும் வயிற்றில் இந்த பைனாப்பிள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதுவும் வந்து நுரையீரலை தூய்மைப்படுத்தும். பாருங்கள், இந்த 4 வகையான வழிமுறைகளை பின்பற்றி வாருங்க. நுரையீரலை தூய்மையாக ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளலாம். ராஜ உறுப்புகளை ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா நுரையீரல். அப்போது நம்முடைய மூச்சு நம்ம ஆரோக்கியமான மூச்சாக இருக்கும். நன்றி, வணக்கம். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கோது தெரப்பி வலி நீக்கக்கூடிய மருத்துவம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். கோது தெரப்பியில் பாருங்கள், கைகளில், கால்களில், தலையில் எந்த ஒரு வலியாக இருந்தாலும் நம்ம உடம்புல 5 விதம்னா நிலமோ நீரோ காற்றோ நெருப்போ ஆகாயமோ அது சம்மந்தமான வலியாக பிரிச்சிருவோம். பாருங்கள், ரொம்ப எரிச்சலோடு சேர்ந்துருக்கக்கூடிய வலி அப்படின்னா அது நெருப்பு சம்மந்தமான வலி. இடம் விட்டு இடம் நகர்ந்துட்டே இருக்குதா அது காற்று சம்மந்தமான வலி. கொஞ்சம் வீங்கி போய் வலிக்குதா அது நீர் சம்மந்தமான வலி. பாருங்கள், இந்த மாதிரி வலிகள் எது சம்மந்தமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு தெரப்பியை கொடுத்தோம்னா வலியை 2 நிமிஷத்தில் நீக்க முடியுங்க. அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க. இந்த ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் 13, 14, 15, 16 4 நாள் ஆன்லைன் வகுப்பாக நடக்குதுங்க.
ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு இருக்கும். 16ஆம் தேதி ஜூன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலை 10 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு செயல்முறை பயிற்சி வகுப்பாக இடம்பெறுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.